எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, TNPSC group four சிலபஸில் எழுதும் திறன் அப்படின்ற ஒரு யூனிட் இருக்குது. இதில் ஒரு பதினஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் இளமை பெயர், வினை மரபு, தொகை மரபு இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இளமை பெயர் அப்படின்ற பொழுது விலங்குகளுடைய இளமை பெயர், அதாவது பசு, பசுவோட இளமை பெயர் வந்து கன்று, ஆடோட இளமை பெயர் குட்டி. அப்புறம் அடுத்து வினை மரபை பொறுத்த வரைக்கும் கூரை, கூடைனா முடை, சோறுனா உண்ணு, இந்த மாதிரி. அடுத்து தொகை மரபு அப்படிங்கிறது மக்கள்ங்கிறது கூட்டம்னு சொல்லுவோம், மக்கள் நிறைய பேர் இருந்தால் கூட்டம், ஆட்டு மந்தை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. இதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஸ்கூல் புக்கில் நியூ புக்கு, ஓல்டு புக்கு எங்கெங்கெல்லாம் கம் கவர் ஆகிருக்கோ அதை எல்லாத்தையும் கம்பைல் பண்ணி இந்த ஒரே வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஒரு புக்காக நீங்கள் வந்து பரட்டி பரட்டி படிக்கிறதுக்குங்கிறது ரொம்ப டைம் வந்து எடுக்கும். அதனால நம்ம வந்து எல்லாத்தையும் தேடி எடுத்து ஒரே வீடியோவாக ஒரே பிடிஎஃபாக இருக்குது. பிடிஎஃப் வேணுங்கிறவங்க டெலிகிராம் சேனலில் நான் பிடிஎஃப்கான பிடிஎஃப் வந்து அப்லோட் பண்ணிடுறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணாதவங்க ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தோம்னா காய்கறிகளுடைய இளமை பெயர். அவரை, அவரைங்கிற இளமை அப்படிங்கிறது அவரை பிஞ்சுன்னு சொல்லுவோம், வெள்ளரி பிஞ்சுன்னு சொல்லுவோம், கத்தரி பிஞ்சு, தென்னங்குரும்பை, தேங்காய் அப்படிங்கும் பொழுது அது பிஞ்சில் இருக்கும் பொழுது குறும்பைன்னு சொல்லுவோம். வாழையை பொறுத்த வரைக்கும் கச்சல் அப்படின்னு சொல்லுவோம், ஓகேவா? அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். வாழை அப்படிங்கிறது கச்சல், மா அப்படிங்கிறது வடு அப்படின்னு சொல்லுவோம், மா வடு, ஓகே. அடுத்து விலங்குகளோட இளமை பெயரை பொறுத்த வரைக்கும் குருவி, குருவிக்கு குஞ்சுன்னு சொல்லுவோம், குருவி குஞ்சு. கழுதை குட்டி, கழுதைக்கு குட்டி. மான் கன்று, மான் குட்டி கிடையாது, மானுக்கு வந்து கன்று வரும். சிங்கத்துக்கு குரலை வரும், அது நம்மளுக்கு தெரியும். கோழிக்கு குஞ்சுங்கிறது தெரியும். எருமை வந்து கன்று வரும், ஓகேவா? எருமை எருமைக்கு வந்து கன்று வந்து வரும். நாய்க்குட்டி தெரியும். புலிக்கு பரல் அப்படிங்கிறது தெரியும். ஆட்டுக்குட்டி ஓகே. பன்றிக்குட்டி சரி ஓகே. அடுத்து பூனைக்கும் குட்டி வரும், கீரிக்கு பிள்ளை வரும். இதில் முக்கியமானது எருமைக்கு கன்று வரும், ஓகேவா? எருமைக்கு கன்று வந்து வரும். கழுதைக்கு குட்டி வந்து வரும். மான் கன்று, மானுக்கு வந்து கன்று வரும், குட்டி வராது, மானுக்கு வந்து கன்று வரும், ஓகேவா? மானுக்கு கன்று, கழுதைக்கு குட்டி, எருமைக்கு கன்று, எரு எருமைக்கு கன்று, ஓகேவா? அடுத்து ஒளிமரபை பொறுத்த வரைக்கும் குயில், குயில் அப்படிங்கிறது கூவும், குயில் கூவும். கிளி வந்து கொஞ்சும், கிளி கொஞ்சும், கிளி கீச்சிடும் அப்படின்னாலும் கரெக்டு தான். அடுத்து சிங்கம் அப்படிங்கிறது முழங்கும் அப்படின்னு வரும். மயில் அகவும், கூகை குளறும், நரி ஊளையிடும், காகம் கரையும், குதிரை கனைக்கும், யானை பிளிரும், யானை பிளிரும், குதிரை வந்து கனைக்கும், காகம் கரையும், கூகை வந்து குளறும். இதில் எக்ஸ்ட்ரா இருக்கிறது கூகை குளறும் அப்படிங்கிறது நம்ம படிக்கணும். சிங்கம் முழங்கும், குயில் கூவும், கிளி கொஞ்சும், மயில் அகவும், ஓகே. அடுத்து வினைமரபு சொற்கள்.
இதை பொறுத்த வரைக்கும் அப்பம், அப்பம்னா தின் அப்படின்னு வரும். நெல் வந்து தூற்று, நெல் தூற்று, நீர் பாய்ச்சி, காய்கறி அரி, களை பறி, பாட்டு பாடு, இலை வந்து பறி, பழம் தின்னு. ஓகேவா? மலர் வந்து கொய், மலர் வந்து கொய், மலர் வந்து பறி அப்படின்லாம் வராது. மலர் வந்து கொய், பழம் தின்னு, இலை வந்து பறி, பாட்டு பாடு, களை பறி, காய்கறி அரி, நெல் தூற்று, நீர் பாய்ச்சி, அப்பம் தின் அப்படின்னு வரும். அடுத்து விலங்குகளோட இளமை பேர் இங்கே திரும்பி கொடுத்துருக்காங்க. அணில், அணில் பொறுத்த வரைக்கும் அணில் பிள்ளைன்னு வரும். கீரி பிள்ளை, அணில் பிள்ளை, கீரி பிள்ளை. சிங்கத்துக்கு வந்து குருளை, புலிக்கு பரல் தெரியும். யானைக்கு வந்து கன்று வரும், யானைக்கு கன்று வரும், யானை குட்டி கிடையாது, யானை கன்று. மானுக்கும் கன்று வரும், எருமைக்கும் கன்று வரும். ஓகேவா? யானை, மானு, எருமை இது மூணுத்துக்குமே கன்று. குதிரைக்கு வந்து குட்டி வரும், குதிரைக்கு கன்று வராது, குதிரைக்கு குட்டி வரும். நாய்க்கு குட்டி வரும், பூனைக்கு குட்டி, ஆட்டுக்குட்டி, குரங்கு குட்டி, குரங்குக்கும் குட்டி வரும். அடுத்து கழுதை குட்டி, பன்றி குட்டி, எலி குட்டி. முக்காசி இதுக்கு வந்து குட்டி வந்துடும். கன்று ஒரு மூணு இதுக்கு வந்து வருது, அதை மட்டும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. யானை கன்று ஓகே, மானுக்கும் கன்று, எருமைக்கு கன்று, யானை, மானு, எருமை. ஓகேவா? இதுக்கு கன்று வரும். அடுத்து விலங்குகளுடைய வாழிடங்கள். ஆட்டுக்கு பட்டி, விலங்குகளுடைய வாழிடங்கள் ஆட்டுப்பட்டி, குதிரைக்கு கொட்டில்னு சொல்லுவோம், கோழி பண்ணை, வாத்துக்கும் பண்ணை வந்து வரும். யானை வந்து கூடம், யானை கூடம், மாட்டு தொழுவம், மாட்டு மாட்டுக்கு தொழுவம், ஆட்டுக்கு பட்டி, குதிரைக்கு கொட்டில், கோழி பண்ணை, வாத்துக்கும் பண்ணை, யானைக்கு வந்து கூடம் அப்படின்னு வரும். அடுத்து விலங்கு பறவைகளுடைய ஒலி மரபு. ஆந்தைங்கிறது அலறும், கழுதை கத்தும், காக்கை கரையுங்கிறது தெரியும், கிளி கொஞ்சும், பேசும், கீச்சிடும், என்ன வேணாலும் சொல்லலாம். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தோம்னா குதிரை. குதிரையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோன்னா கனைக்கும், குயில் கூவும், கோழி கொக்கரிக்கும், சிங்கம் முழங்கும். ஓகேவா? அடுத்து நரி ஊளையிடும், புலி உருமும், மயில் அகவும், யானை பிளிரும். ஓகேவா? யானை பிளிரும், ஆந்தை அலறும், கழுதை கத்தும், காக்கை வந்து கரையும், கிளி கொஞ்சும் அல்லது பேசும், குதிரை கனைக்கும், குயில் கூவும், கோழி கொக்கரிக்கும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், புலி உருமும், மயில் அகவும், யானை வந்து பிளிரும். அடுத்து தாவர உறுப்புகளுடைய பெயர்கள். ஈச்ச இலைன்னு சொல்லுவோம், சோளத்தட்டை, மா இலை, மாக்கு வந்து இலைன்னு சொல்லுவோம், வேப்பந்தழைன்னு சொல்லுவோம், தாழைக்கு மடல், தென்னை ஓலை, மூங்கில் இலை, கமுகங்கூந்தல், கமுகுக்கு வந்து கூந்தல், பனை ஓலை, மா பலாக்கு இலை வரும், வாழைக்கும் இலை தான், நெல்லுக்கு வந்து தாள் வந்து வரும். ஓகே, தாவரங்களோட இலைப்பெயர் வந்து கொடுத்துருக்காங்க. ஈச்ச மரம் இருக்குல்ல, ஈச்ச இல ஓலைன்னு வரும், சோளத்தட்டை, மாவிளை, வேப்பந்தழை, வேப்பந்தழை, தாழை மடல், தென்னையோலை, மூங்கில் இலை, கமுகங்கூந்தல், பனையோலை, பலா இலை, வாழை இலை, நெற்றாள், நெல் வந்து தாள் வந்து வரும். ஓகேவா? அடுத்து காய்கறியுடைய இல நிலை வந்து கொடுத்துருக்காங்க. அவரைக்கு பிஞ்சு, அவரை பிஞ்சு, மாவடு இப்போ தான் பார்த்தோம். ஓகேவா? முருங்கை, முருங்கைக்கு வந்து பிஞ்சு வரும். வெள்ளரிக்கு பிஞ்சு, வாழைக்கு கச்சல். ஓகேவா? வாழை கச்சல், தென்னங்குரும்பை. இதில் முக்கியமானது வாழைக்கு கச்சலுங்கிறது தெரியணும். ஓகேவா? மற்றதெல்லாம் கூட ஈஸி தான். முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, அவரை பிஞ்சு, மாவடு, தென்னங்குரும்பை இதெல்லாம் ஈஸி. அடுத்து செடி கொடி மரங்களுடைய தொகுப்பிடம் ஆலங்காடு. தொகுப்பாக ஆலமரம் நிறையா இருந்துச்சு அப்படின்னா ஆலங்காடுன்னு சொல்லுவாங்க. அடுத்து கம்மங்கொல்லை, கம்மங்காடுன்னு வராது, கம்பங்கொல்லைன்னு வரும். அதுமாரி சோளத்துக்கும் கொல்லைன்னு வரும். கம்பங்கொல்லை, சோளங்கொல்லை. ஓகேவா? அடுத்து பனந்தோப்பு, பனை மரம் நிறையா இருந்துச்சுன்னா அது தோப்புன்னு சொல்லுவாங்க, பனந்தோப்பு. அதுமாதிரி தென்னை மரம் நிறையா இருந்தாலுமே தென்னந்தோப்புன்னு சொல்லுவாங்க. அது ரெண்டுத்துக்குமே வந்து ஓலை தான் வரும். பனை ஓலை, தென்னை ஓலை வரும். ஓகேவா? இதுக்கும் தோப்பு வரும், இதுக்கும் தோப்பு வந்து வரும். கம்புக்கு வந்து கொல்லை வரும், சோளத்துக்கும் கொல்லை வந்து வரும். ஓகேவா? அடுத்து சவுக்கு தோட்டம், சவுக்குக்கும் தோப்பு தான் வரும், சவுக்குக்கும் தோப்பு தான் வரும். க அடுத்து வந்து பார்த்தோம்னா தேயிலை தோட்டம், தேயிலை அப்படிங்கிறது தோட்டம். பலா தோப்பு, பலா மரத்தம் அப்படிங்கிறது தோப்புன்னு தான் சொல்லுவாங்க. ஓகேவா? எது எதுக்கு தோப்பு வருது? பனந்தோப்பு, பலாத்தோப்பு, சவுக்கு தோப்பு, தென்னந்தோப்பு. ஓகேவா? தோட்டம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோன்னா தேயிலைக்கு தோட்டம் வந்து வரும், பூக்கு தோட்டம் வரும், பூந்தோட்டம், தேயிலை தோட்டம். கொல்லையை பொறுத்த வரைக்கும் கம்பங்கொல்லை, சோளக்கொல்லை. காடை பொறுத்த வரைக்கும் ஆலமரம் அப்படிங்கிறது ஆலங்காடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தோன்னா பொருள்களுடைய தொகுப்பு, அதாவது ஆட்டு மந்தை, திராட்சை நிறையா இருந்துச்சுன்னா குலைன்னு சொல்லுவாங்க. மாடு அப்படிங்கிறது நிறையா இருக்கும் பொழுது மாட்டு மந்தை. கல் அப்படிங்கிறது நிறையா இருந்துச்சு அப்படின்னா கற்குவியல். வேல வேலங்காடு. யானை அப்படிங்கிறது கூட்டம்னு சொல்லுவாங்க. யானைக்கு மந்தை வந்து வராது, மாட்டுக்கு தான் மந்தை வரும். சாவி அப்படிங்கும் பொழுது கொத்துன்னு வரும். பசுக்கு வந்து நிறைன்னு வரும், பசு நிறை, மாட்டு மந்தை. வைக்கோல் போர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? பொருளுடைய தொகுப்பு. அடுத்து பொருளுக்கேற்ற வினை மரபு. சோறு அப்படின்னா உண்ணுன்னு வரணும். சோறுனா தின்னு வராது, பழம்னா தான் தின்னு, சோறுனா உண்ணு. கோலம் இடு அப்படின்னு வரும். தீ மூட்டு, கோலமிடு, தீ மூட்டு. அடுத்து நீ நீர்னா குடி அப்படின்னு வரணும். அதுமாரி பாட்டு அப்படின்னா பாடு, தயிர்னா கடை, படம்னா வரை, பால்னா பருகு, நீர்னா குடி, பால்னா பருகு, நீர்னா குடி, கவிதைனா இயற்று, விளக்கை ஏற்று, கூடைனா சாரி கூரைனா வேய் அப்படின்னு வரும், கூரை வேய், தீ மூட்டு, கோலம் இடுன்னு வரணும். ஓகேவா? தயிர்னா கடைன்னு வரணும். ஓகேவா? அடுத்து ஒலி மரபு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஏற்கனவே பார்த்த விஷயந்தான், திரும்பி எக்ஸ்ட்ரா சில விஷயங்களை மட்டும் பார்த்துக்கலாம். ஓகேவா? இதில் எக்ஸ்ட்ரா இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வண்டு, வண்டுனா முரளும், வண்டு முரளும் அப்படின்னு வரும். ஓகேவா?
ஆடு கத்தும், எருது எக்காலமிடும், குதிரை கனைக்கும், குரங்கு அளப்பும், குரங்கு வந்து அளப்பும். ஓகேவா? இது வித்தியாசமாக இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும்லாம் தெரியும், புலி உருமும் தெரியும், பூனை வந்து சீருமா, பூனை வந்து சீரும், யானை பிளிரும், எலி வந்து கீச்சிடும், எலி வந்து கீச்சிடும். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. எலி கீச்சிடும், பூனை வந்து சீரும், இதெல்லாம் நாம வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஆந்தை வந்து அலறும், காகம் கரையும், ஆந்தை அலறும், காகம் கரையும்லாம் தெரியும். கிளி பேசும் கூட ஓகே தான். குயில் கூவும், குயில் வந்து கூவும், கூகை வந்து குளறும், கூகை குளறும், கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும், புறா வந்து குணுகும், மயில் அகவும், வண்டு முரளும். ஓகே, வண்டு முரளும், வண்டு ரிங்காரமிடும் அப்படின்னு கூட வரும். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மரபு தொடர்களை பொறுத்த வரைக்கும் பறவைகளுடைய ஒலி மரபு இங்கே கொடுத்துருக்காங்க. எதுவுமே ஏற்கனவே பார்த்தது தான். கூகை குளறும் அப்படிங்கிறது கொஞ்சம் பார்த்துக்கணும். மேலே கூட இப்போ பார்த்தோம். கிளி பேசும் ஓகே, மயில் அகவும் தெரியும், புறா குணுகும் ஓகேவா, புறா குணுகும் இதை பார்த்துக்கோங்க. கோழி கொக்கரிக்கும் இது கொஞ்சம் பார்த்துக்கணும். அடுத்து குயில் கூவும், சேவல் கூவும், கோழி கொக்கரிக்கும், இது ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் வந்து தெரியணும். ஓகேவா? சேவல்னா கூவும், கோழினா கொக்கரிக்கும், காகம்னா கரையும், ஆந்தைனா அலறும், இதெல்லாம் தெரியும். அடுத்து மக்கள், அதாவது தொகை மரபு இருக்கு இல்லையா, மக்கள் நிறையா இருந்தாங்கன்னா மக்கள் கூட்டம்னு சொல்லுவாங்க. ஆ நிறை, ஆ நிறை, ஆ அப்படிங்கிறது மாடை வந்து குறிக்கக்கூடியது. ஓகேவா? அடுத்து ஆட்டு மந்தை, ஆடு அப்படிங்கும் பொழுது மந்தை அப்படின்னு அர்த்து அர்த்தம். ஓகேவா? அடுத்து வினை மரபு கொடுத்துருக்காங்க. சோறு அப்படின்னா உண்ணுன்னு வரும், முறுக்குனா தின்னுன்னு வரும், முறுக்குனா தின்னு, சோறுனா உண்ணு, தண்ணீர்னா குடி, பூனா கொய், பூ அப்படிங்கிறது பறிக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது கிடையாது, பூனா கொய் அப்படின்னு வரும். பால்னா பருகு, பால் குடின்னு வராது. இலைனா பறி, இலை பறி அப்படின்னு வரும். பானை சாரி பானைனா வனைன்னு வரும். ஓகேவா? கூடை அப்படிங்கிறது மடை, கூடை மடை. சுவர் அப்படின்னா எழுப்பு அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இதோட வந்து பார்த்தோம்னா நியூ புக்கு ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய அந்த இளமை பெயர், இந்த ஒலி மரபு எல்லா கண்டென்ட்டும் நம்ம வந்து பார்த்தாச்சு. முக்கால்வாசி எல்லாமே வந்து கவர் பண்ணியிருக்கேன். ஓகே, இது போல் வந்து பார்த்தோம்னா டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாப்பிக்குமே வந்து பார்த்தோன்னா நம்ம தனித்தனியாக கம்பைல் பண்ணி ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து கம்பைல் பண்ணி வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இது போல் வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா?